பீகார் மாநிலம் ராம்நகரைச் சேர்ந்தவர் ராஜேஷ்குமார். இவருக்கு குஷ்பு என்பவருடன் திருமணமாக இரண்டு வயதில் மகன் உள்ளார். இவர் ராஜேஷ்குமாரின் தாய் தந்தையுடன் வசித்து வந்தனர். இந்நிலையில் சில நாட்களாக குஷ்புவின் பாலிய காதலான சந்தான் என்பவர் இரவு நேரங்களில் வந்து இவரை சந்தித்து சென்றுள்ளார். ஒரு நாள் வீட்டிற்கு வந்தபோது ராஜேஷ்குமாரின் பெற்றோரிடம் கையும் களவுமாக சிக்கியுள்ளார். இதை பற்றி கேள்விப்பட்ட ராஜேஷ்குமார் குஷ்புவை சாந்தனுக்கே கிராம மக்கள் முன்னிலையில் கோவிலில் வைத்து திருமணம் செய்து வைத்துள்ளார். தற்போது இவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். தன்னுடைய காதலை புரிந்து கொண்ட ராஜேஷ்குமாருக்கு நன்றி கடன் பட்டுள்ளதாக குஷ்பு தெரிவித்துள்ளார். இந்த செயலுக்கு ராஜேஷின் பெற்றோரும் ஆதரவாக இருந்துள்ளனர். ராஜேஷ்குமார் இந்த செயலை கிராம மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.